ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இது வந்து பிப்ரவரி, இந்த கேள்வி என்ன கேட்க முடியாது. ஆனால் நாங்கள் சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ விடுமுறையெல்லாம் வந்து வர்ற ஒரு சூழ்நிலையில் அதெல்லாம் கூட கருத்தில் கொள்ளணும் நீங்கள். அதனால் அதை கருத்தில் கொண்டு அந்த காலத்தை நீட்டிப்பது, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ வந்து முழுமையாக ட்ரைவ் பண்ணி, ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது நாள் இருக்குது, அந்த முப்பது நாளில் வந்து முழுமையாக வந்து பயன்படுத்தி பிஎல்ஓவும் ட்ரைவ் பண்ணுங்க. ஸோ அதன் அதன் அடிப்படையில் வந்து கால நீட்டிப்பு ஒரு தேவை இருக்கிற பட்சத்தில் அதையும் நீங்கள் நீடிப்பதற்கு ஒரு பரிசீலனை செய்யலான்ற கருத்தை சொல்லியிருக்கோம்.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி திமுக அழைப்பு கொடுத்திருக்காங்க. அனைத்து கட்சிகளும் வந்து வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும்னு. அதிமுக நிலைப்பாடு என்ன? ஏற்கனவே.
எப்போ வந்து சிஎம் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் ஆனான்னு தெரியல எனக்கு.
உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க சார், நீங்க
அதான் எப்போ வந்து சிஎம் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் ஆனான்னு தெரியல. இது இது நான் எதுக்கு கட்சி வரவேற்குன்னு சொன்னேன்? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பொறுத்தவரையில் வந்து ஒரு தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையில் இப்போ உதாரணத்துக்கு நான் உதாரணத்துக்கு சொன்னேன், சென்னையில் எப்படி இருக்குது, ஈரோடு பை எலெக்ஷனில் எப்படி இருந்தது, அதே போல் ஆர்கே நகரில் எப்படி இருந்தது, ஆதாரத்தோடு நாங்கள் கொடுத்துருக்குறோம், டெல்லிக்கும் கொடுத்துருக்கோம், இமெயில் அனுப்பிச்சிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது செய்ய வேண்டிய வேலை வந்து யார்? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் செய்யணும், ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் செய்யணும். ஸோ இது வந்து ஒவ்வொரு கட்சியின் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அந்த கட்சி சார்பில் பிரதிநிதிகள் இருக்கும்போது கரெக்டாக வந்து எலெக்ஷன் கமிஷன் அந்த ரைட் வேல ப்ரொசீட் பண்ணிதா இல்லையா அப்படின்னு பார்க்குறத விட்டுட்டு இப்போ தேவையில்லாமல் போயிட்டு போய் ஒரு கூட்டத்தை வந்து ஏற்படுத்தி ஏற்பாடு பண்ணியிருக்கான்றது தான் ஒரு கருத்து வந்து நிலவுது.